தனுசு ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியில உண்மையிலேயே ராஜபோகமான வாழ்க்கை அப்படிங்கிறது தான் ஜோதிடர்கள் நமக்கு சொல்லியிருக்க ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு தகவல் அப்படின்னு நாம சொல்லலாம். எதிர்பாராத விஷயத்துல இருந்து இடத்துல இருந்து நமக்கு உதவிகள் கிடைக்கும். இவங்க செய்வாங்களா, அவங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயம் எல்லாம் போய் அன்எக்ஸ்பெக்டடா யார்ட்டையாவது இருந்து நமக்கு திடீர்னு ஒரு உதவிகள் அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நல்ல விஷயமா அமையும் அப்படின்றதும் இந்த காலகட்டத்துல நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம்தான். 2025 தனுசு ராசி நேயர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராஜ வாழ்க்கை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தனுசு ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியில உண்மையிலேயே ராஜபோகமான வாழ்க்கை அப்படிங்கிறது தான் ஜோதிடர்கள் நமக்கு சொல்லியிருக்க ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு தகவல் அப்படின்னு நாம சொல்லலாம். 3ல வரக்கூடிய ராகு உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுத்து உங்களோட வாழ்க்கையில நிறைய உயர்வை ஏற்படுத்த போறாரு அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. கடல் கடந்து வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து அப்ராட் போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அதுல ஏதாவது தடைகள் வந்திருக்கலாம். இனிமேல் அந்த தடைகள் எல்லாம் விலகி நீங்க கடல் கடந்து போய் உங்களோட தொழில முன்னேறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா அமையும் அப்படிங்கிறதையும் ஜோதிடர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளா வந்து சொத்து விற்காம இருக்கு, ரொம்ப முயற்சி பண்றோம் ஆனாலும் விற்க முடியல, எதுவும் வில்லங்கம் கூட இல்லை ஆனாலும் ஏன் தடையாகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்த காலம் எல்லாம் மாறி இனிமேல் அந்த சொத்துக்களை எல்லாம் தடை இல்லாம விற்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறதையும் ஜோதிடர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாம தொழில் செய்யற இடங்கள்லயோ அல்லது நாம வசிக்கக்கூடிய இடத்துல இருந்தோ வேற இடத்திற்கான மாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ஏற்படும். ஐயோ, நான் இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போனா எனக்கு சரியா வருமா, இங்க இருந்து அங்க இடம் மாறி போனா எனக்கு சரி வருமா அப்படின்னு கவலையெல்லாம் வேண்டாம். இந்த இடமாற்றம் உங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல உயர்வை தரும் அப்படின்னும் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ தயங்காம நீங்க அந்த முடிவை எடுத்து மாற்றத்தை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த மாற்றமே உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிடருடைய கருத்து தான். எதிர்பாராத விஷயத்தில இருந்து இடத்துல இருந்து நமக்கு உதவிகள் கிடைக்கும். இவங்க செய்வாங்களா, அவங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயம் எல்லாம் போய் அன்எக்ஸ்பெக்டடா யார்ட்டையாவது இருந்து நமக்கு திடீர்னு ஒரு உதவிகள் அப்படின்றது நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நல்ல விஷயமா அமையும் அப்படின்றதும் இந்த காலகட்டத்துல நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம்தான். அது மட்டும் இல்ல, சொத்து டாக்குமெண்ட் ரிலேட்டடாக வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி டாக்குமெண்ட் தொடர்பான பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். அந்த தடைகள் எல்லாம் விலகி உங்களுக்கு அதை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமா அமையணும் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வீட்டுல ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும், நல்லது நடக்கணும்னு பாக்குறோம் ஆனா நடக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா தடைகள் எல்லாம் நீங்கி இனிமேல் உங்க வீட்டுல சுப விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமா அமைஞ்சிருக்கு. என்னதான் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தா கூட நாம சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அது என்னங்கிறதையும் இப்ப நாம பார்ப்போம். உங்களோட அப்பா, அதாவது உங்க தகப்பனாருடைய உடல்நிலையில கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ஜோதிடர்களுடைய கருத்து. வந்து நான் தேவையான எல்லா மருந்தும் வாங்கி கொடுத்துடுறேன், வேலைக்கு சாப்பாடு இருக்கு, அப்புறம் நான் இன்னும் என்னதான் பண்றது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க தான் செய்யணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய தகப்பனார் அப்படிங்கிறவரு நமக்கான நம்மளோட வாழ்க்கையை வடிவமைச்சு கொடுத்த ஒரு பெரிய சிற்பி அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட உட்கார்ந்து மனசு விட்டு பேசலாம். நம்ம என்னதான் உணவு மருந்து கொடுத்துட்டா மட்டும் அது மட்டுமே ஆரோக்கியம் இல்லை. மனசுக்கு அப்படிங்கிறது நாம அவங்க கூட செலவு பண்ண வேண்டிய ஒரு நேரமா கூட அது இருக்கலாம். ரொம்ப சந்தோஷமான மனநிலைமையில அவங்கள வச்சுக்கும் போது அவங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுறதையும் நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, பூர்வீக சொத்துகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுலேயும் ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களோட பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைகளை எப்படி கவனமா கையாளணும் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் முன்கூட்டியே யோசிச்சு வச்சுக்கிறது நல்லதா இருக்கும் இந்த காலகட்டத்துல. கொஞ்சம் அலைச்சலான காலமா தான் இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். நீங்க எடுக்கிற வேலையெல்லாம் சீக்கிரம் முடிய மாட்டேங்குது, இதுக்கு போய் இவ்வளோ தூரம் அலைய வேண்டியதா இருக்கேன்னு கவலைப்பட வேண்டாம். உங்களோட இந்த நேரம் ராகு கேது பெயர்ச்சியில இருக்க இந்த காலம் உங்களுக்கு அலைச்சலை தரக்கூடிய காலமா இருக்கும்னு தான் ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இதை நாம தவிர்க்க முடியாத ஒண்ணுதான். பெரியவங்க கூட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. நாம ஒரு சிலரோட பேசும்போது நாம சாதாரணமா சொல்ற ஒரு விஷயம் கூட அவங்க வேற மாதிரியா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேசும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடவும் எச்சரிக்கையோடவும் பேசுறது அப்படிங்கிறது நல்லது. இந்த சின்ன சின்ன எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் நீங்க மாற்றி நல்ல விதமா மாத்தி உங்க வாழ்க்கையை சுபமான வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தையோ அல்லது உங்க குல தெய்வத்தையோ தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே இருங்க. அந்த வழிபாடு நிச்சயமா உங்களை வளமான வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும்.